வீட்டோட லொக்கேஷன் வந்து சேலம் ஸ்டீல் பிளான்ட்டுக்கு ஆப்போசிட்டில் வருங்க. ஓம் சக்தி நகர் வரும். ஃபேஸ் பார்த்தீங்கன்னாக்கா நார்த் ஃபேஸு. இங்கே வெளியில் காமனாக ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் பாத்ரூம் ஒன்று, உள்ளே ரெண்டு பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வருங்க. வாசல் வந்து வடக்கு வாசல், கேட்டு வடக்கு வாசல், தலைவாசல் வடக்கு வாசல். வீடு வந்து சேலுக்கு. சேல் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா அறுபது லட்ச ரூபாங்க. இது சின்ன பெட்ரூமு. அடுத்து செகண்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு சைஸ் வருங்க. வீட்டில் நிலத்தண்ணி கனெக்ஷன் இருக்குது, போர் வாட்டர் இருக்குங்க. இதில் ரூம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு, இன்னொரு பெட்ரூம் எட்டுக்கு பத்து வருங்க. ஹால் சைஸ் பதினாறுக்கு பதினாறு, கிச்சன் வந்து பத்துக்கு பதினாறு வருங்க. அப்புறம் போர்ட்டிகோ வெளியில் பார்க் பார்க்கிங் ஏரியா வந்து பதினாலுக்கு பதினாறு வருங்க.